ஒரு மதம், ஒரு கலாச்சாரம், ஒரு பண்பு என்று அவர்கள் கலாச்சாரத்தை நம் மீது திணிக்கிற கட்சி என்ற பிம்பம் தான் எல்லாருக்கும் இருக்கு. அது உண்மை. அது வடநாட்டு கட்சி, இந்தி மொழி பேசக்கூடிய தலைவர்களை கொண்ட கட்சி, இந்தி மொழி பேசக்கூடிய தொண்டர்களை கண்ட கட்சி, வர்ணாசிரம தர்மத்தை திணிக்கிற கட்சி. நம்முடைய வரலாறு, நம்முடைய கலாச்சாரம், நம்முடைய பண்பு, நம்முடைய சுயமரியாதை, அதற்கெல்லாம் நேர் விரோதமான கட்சி. ஏகோபித்த குரலிலே மக்கள் சொல்கிறார்கள், இந்த 10 ஆண்டுகள் கழித்து நமக்கு மிஞ்சி இருப்பது ரெண்டு தான். ஒன்று விலைவாசி உயர்வு, இன்னொன்று வேலை இல்லாமல். இதுதான் இந்த அரசினுடைய இலக்கணம். எந்த விலையாவது குறைஞ்சிருக்கா? ஷாம்பு விலையிலிருந்து தேங்காய் எண்ணெய் விலை வரை, கால் செருப்பிலிருந்து ஸ்கூல் பேக் வரை அனைத்து விலைகளும் உயர்ந்திருக்கின்றன. பெட்ரோல் விலை என்ன? 93, 103 ரூபா. டீசல் விலை என்ன? 93 ரூபா. கேஸ் சிலிண்டர் விலை என்ன? மோடி ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால் 400 ரூபாய், இன்னைக்கு 1130 ரூபாய். கச்சா எண்ணெய் விலை குறைகிறது, ஆனால் பெட்ரோல் விலை கூடுகிறது, டீசல் விலை கூடுகிறது. உங்களை கேட்கிறேன், தேங்காய் விலை குறைஞ்சா தேங்காய் எண்ணெய் விலை குறையுமா கூடுமா? குறையும். உங்களுக்கு தெரியுது, எனக்கு தெரியுது, மோடிக்கு தெரியலையே. தேங்காய் எண்ணெய் விலை, தேங்காய் விலை குறைஞ்சா தேங்காய் எண்ணெய் குறையணும்ல. கச்சா எண்ணெய் விலை குறைந்திருக்கிறது. $145 இருந்து இன்னைக்கு $90 குறைஞ்சிருக்கு. ஆனா பெட்ரோல் விலை 103 ரூபா, டீசல் விலை 93 ரூபாய். ஏன்? இதுதான் மோடியுடைய வித்தை. என்ன வித்தை செய்கிறார்? கச்சா எண்ணெய் விலை குறையும் பொழுது கச்சா எண்ணெய் விலை மீது வரி போடுகிறார். அந்த வரிக்கு வரி போடுகிறார். நீங்க வரியை கேள்விப்பட்டிருப்பீங்க, வரிக்கு வரி கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. வரி என்பதற்கு ஆங்கிலத்தில் டாக்ஸ், வரிக்கு வரி என்பதற்கு செஸ். வரி போடுகிறார், வரிக்கு வரி போடுகிறார். ஆண்டுக்கு மோடி அரசு 2.5 லட்சம் கோடி ரூபாய் உங்களிடமிருந்து உறிஞ்சுகிறது. ஒவ்வொரு முறையும் பெட்ரோல் போடும்போது, டீசல் போடும்போது நினைத்து பாருங்கள், நீங்க கொடுக்கிற ஒவ்வொரு வரி காசும் 2.5 லட்சம் கோடி ரூபாய்.